கடைசி நோன்புகளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில் சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வாரத்தில் கூட ரமலானுடைய கடைசி பத்திலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எவ்வளவு தூரம் இபாதத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்கின்ற தகவல்களினுடைய கடைசியாக இந்த செய்தியை நாம் மேலோட்டமாக பார்த்தோம். அதை முழுமையாக நாம் பார்க்க இருக்கின்றோம். மிக மிக முக்கியமான ஒரு அம்சம், இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு வாழ்வினுடைய முடிவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த வசனத்தின் அடிப்படையில் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய மரண நேரம் என்பது மிக முக்கியமான ஒரு நேரம். வாழ்வினுடைய எல்லா கட்டங்களையும் நாம் முடித்துவிட்டு கடைசி நேரத்தை அடைகின்றோம். அந்த கடைசி நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக அமைத்து கொடுக்கின்றார். சிறுபிள்ளையிலிருந்து பெற்றோர்களால் அல்லாஹுடைய ஆலயத்தை காட்டி வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், சிறுபிள்ளையிலிருந்து மதரசாக்களை காட்டி வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், அல்லாஹுடைய ஆலயம், மதரசாக்கள், ஐந்து நேர தொழுகை என்று வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், இதில் எல்லோரும் கிடையாது. ஆனால் சிலர் அவர்களுடைய மரண நேரத்திலே வழிதவறி செல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கும் நினைத்தால் வேதனை நிறைந்த நிகழ்வுகளாக இருக்கிறது. எத்தனையோ ஆலிம்களுடைய பிள்ளைகள் மரணிக்கின்ற நேரத்திலே அல்லாஹுடைய வார்த்தையான, அல்லாஹுக்கு பிடித்தமான வார்த்தையான லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற வார்த்தையை மொழிவதற்கு பதிலாக மதுவை வாயிலிருந்து துப்பியவர்களாக மரணிக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். ரொம்ப பெரிய செய்திகள் எல்லாம் வேண்டாம், நம் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. இறந்து போனது யார்? ஆலிமுடைய பிள்ளை. ஏன் இறந்து போனார்? மது அருந்தினார், இறந்து போனார். மதுவிலேயே விபத்தில் சிக்கி உள்ள விபத்தில் சிக்கி மரணித்து விட்டார் என்கின்ற தகவல்கள் எல்லாம் நம்மை இன்றைக்கும் வேதனைப்படுத்துகிறது. அல்லாஹ் ஒரு காலத்திலும் என்ன செய்து விடக்கூடாது, நமக்கு அப்படி ஒரு மரணத்தை தந்துவிடக்கூடாது. எந்த ஒரு காலகட்டத்திலும் நம்முடைய இறுதி நேரம் என்பது அல்லாஹுவை சார்ந்தவர்களாக, எல்லா காரியங்களையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தவர்களாக, என் வாழ்விலே அல்லாஹுடைய தூதர் சொன்ன தகவல், ஆதமுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் பாவம் செய்வார்கள். ஆனால் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? யார் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி, அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஹைருக்கும் ஹத்தாயின தவ்வாபூன் என்கிறார்கள். உங்களிலே சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொண்டு யார் அல்லாஹ்விடத்திலே மீளுகிறார்களோ, இனி ஒரு காலத்திலும் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று மன்றாடி கதறி அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து யார் அல்லாஹ்விடத்திலே சரணடைகிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்கிறார்கள். பாவம் செய்யாதவன் சிறந்தவன் அல்ல. பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை வாங்கி அந்த மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொண்டேன் என்கின்ற பேரானந்தத்திலே உறங்கச் செல்கிறானே, இவன் தான் சிறந்தவன் என்கிறார்கள். பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் உங்களை அழித்துவிட்டு வேறொரு சமூகத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். அந்த சமூகம் பாவம் செய்யும், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்கும், அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும். அப்ப பாவம் என்பது எல்லா மனிதர்களிடத்திலும் உள்ளது. பாவம் செய்ய மார்க்கம் ஆர்வப்படுத்தவில்லை. பாவம் செய்யக்கூடியவன் தான் மனிதன், அப்படித்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்பது அல்லாஹுடைய தூதருடைய, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு அழகான உபதேசம். இதுதான் மனிதனுடைய இயல்பு. மனிதன் பாவம் செய்யக்கூடிய நிலையில் படைக்கப்பட்டிருக்கிறான். நாமெல்லாம் வானவர்கள் கிடையாது. எடுத்து பாருங்கள், வானவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு அப்படியே கட்டுப்படுவார்கள். ஆனால் மனிதர்கள் அப்படி கட்டுப்படக்கூடியவர்கள் அல்ல. கட்டுப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஏதோ ஒரு சூழலிலே அவனுடைய இயலாமையின் காரணமாக, பலகீனத்தின் காரணமாக அவன் ஒரு கட்டத்தில் பாவத்தை செய்து விடுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் பாவ மன்னிப்பு என்று நீங்கள் ஒரு தலைப்பை தேடினீர்கள் என்றால் முதல்ல வர்றது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று. ஏன்? அல்லாஹ் மரத்தை நெருங்கக்கூடாது என்கின்ற உபதேசத்தை செய்திருந்தான், கட்டளையை கொடுத்திருந்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த கட்டளைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தானுடைய சூழ்ச்சி வலையிலே அகப்பட்டு அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்தார்கள். உடனே அந்த அது பாவம் என்பதை தெரிந்தவுடன் உடனே அல்லாஹ்விடத்திலிருந்து சில வார்த்தைகளை வாங்கி, எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன் ரப்பே, என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே சரணடைந்தார்கள். மறுமை நாளிலே இந்த நிகழ்வு நடக்கும். எப்படி நடக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களும் மரணித்து மறுமை நாளிலே எழுப்பப்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணையை ஆரம்பிக்கக்கூடிய தருணத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதர்களை எப்படி மனிதர்களுடைய சூழலை ஆக்குவான் என்றால், ஒவ்வொருத்தரையா போய் கெஞ்சுவாங்க, எனக்காக வேண்டி ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், எனக்காக வேண்டி சிபாரிசு செய்யுங்கள் என்பார்கள். அந்த நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல போகும்போது இந்த தகவலை தான் ஆதம் நபி சொல்லுவாங்க. ஒவ்வொரு நபிமார்களும் காரணத்தை சொல்வார்கள், நாங்கள் பாவம் செய்து விட்டோம், இந்த பாவத்திற்கு எங்களுடைய ரப்பு எங்களுக்கு மன்னிப்பை வழங்குவானா என்பது எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அவர் அல்லாஹ்விடத்திலே அந்த அந்த மக்களிடத்திலே அந்த நபிமார்கள் பேசக்கூடிய தகவலை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்ப ஏறத்தாழ நபிமார்கள் உள்பட நல்லடியார்கள் உள்பட இன்றைக்கு படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடிய நிலையில் தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் செய்தி என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கின்றான், நீ பாவம் செய்யக்கூடிய நிலையில் படைக்கப்பட்டிருக்கிறாய், ஆனால் பாவத்திலேயே வாழ்ந்து மரணித்து விடக்கூடாது என்பது அல்லாஹுடைய அழைப்பு. எப்படி அல்லாஹ் அழைக்கின்றான்? வசாரிஊ, நீங்கள் விரைந்து வாருங்கள், இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். வ ஜன்னத்தின் அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். அவ்வளவு அழகான தகவலை அல்லாஹ் சொல்றான். இன்னும் அல்லாஹுடைய சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள்.
நாம சொன்னோம்ல, இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய இலக்கு ஆயிரம் ஆயிரம் இருக்கலாம். இந்த உலகத்தில் அடைய வேண்டியது, இந்த உலகத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டியது என்று நிறைய இலக்குகள் இருக்கலாம். ஆனால் அடிப்படையானது அடிப்படையானது எல்லோருக்கும் தெரியும். எனக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம், எனக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் என்னுடைய ரப்பு மரணத்தை கொடுக்கலாம். நான் முடிவு பண்ண முடியாது, மீரா முடிவு பண்ண முடியாது, ஒரு அப்துல்லா, ஒரு அப்துல் ரஹ்மான், ஒரு அப்துல் ரஹீம் முடிவு பண்ண முடியாது, நான் இன்னைக்கு தான் மரணிப்பேன், இப்பொழுது மரணிக்க மாட்டேன் என்று. எப்பொழுது வேண்டுமானாலும் மரணிக்கலாம். பார்க்கிறோமா இல்லையா? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லாமல் இருப்பவர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள், இப்படி அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய எல்லா தரத்தில் உள்ள மக்களும் ஏதோ ஒரு நிகழ்விலே அவர்களுடைய மரணம் என்கின்ற அந்த விதி முந்திவிட்டது என்று சொன்னால் மரணித்து விடுகிறார்கள். இதை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குத்தான் அழைக்கின்றான். வசாரிஉ, நீங்கள் விரைந்து வாருங்கள், இலா மக்ஃபிரத்தின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். வஜன்னத்தின், அவனுடைய சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். சொர்க்கம் வானம் பூமி அளவுக்கு அகலமாக இருக்கக்கூடியது சொர்க்கம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். வானம் பூமியினுடைய அகலத்தை இன்னைக்கும் கணக்கிட முடியாது. வானம் பூமியினுடைய அகலத்தை இன்னைக்கும் சரியான அளவை சொல்லிவிட முடியாது. அவ்வளவு விசாலமானது சொர்க்கம். யாருக்காக அந்த சொர்க்கம்? அல்லாஹ் சொல்கின்றான், உஇத்தத் லில் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுக்காக, அல்லாஹுவை பயந்து வாழக்கூடியவர்களுக்காக. பாவம் செய்தவுடன் நான் செய்தது பாவம், தவறு, குற்றம், இனி ஒரு காலத்திலும் இதை செய்ய மாட்டேன், என் ரப்பு இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று அல்லாஹ்விடத்திலே கதறி அழுது பாவத்திலிருந்து மீளக்கூடியவர்களுக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். உஇத்தத், அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான், தயாரித்து வைத்திருக்கிறான் சொர்க்கத்தை. அப்ப அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பது என்பது சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கின்றான். எதன் பக்கம் அழைக்கின்றான்? சொர்க்கத்தின் சொர்க்கத்தின் பக்கம் நம்ம போகணும்னா கண்டிப்பா தௌபா இருக்கணும். ஒரு கேட்டுக்குள்ள போகணும்னு சொன்னா அந்த கேட்டுக்குன்னு சில சில வரையறைகள் இருக்கும். அது நம்ம வீடா இருந்தாலும் நாம் அதுக்கு சாவி வச்சிருப்போம். முக்கியமான நபருடைய வீடா இருந்தா அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அவர் ஒரு விஐபியா இருந்தா கூடுதலான கவனம் எடுத்து பெர்மிஷன் வாங்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், சொர்க்கம்ங்கிறது நீ நினைக்கிற மாதிரி இல்ல. அல்லாஹ் சொர்க்கத்துக்கான எல்லா வாசலையும் திறக்கிறான். நீ செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் சொர்க்கம் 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 என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான். ஏன் இந்த ரமலானுக்கு கூட அல்லாஹ் சொல்கின்றான், ரையான் என்கின்ற வாசல் வழியாக நீங்கள் எல்லாம் கண்ணியப்படுத்தப்படுவீர்கள் என்கின்றான். அப்ப சொர்க்கத்துக்கான அந்த கேட், அந்த அந்த சிக்கி இருக்குதா இல்லையா? அந்த பெர்மிட்டன் அந்த பெர்மிஷன் இருக்குதா இல்லையா? அது என்ன தெரியுமா? அது தௌபா தான். அது தௌபா தான். இந்த உலகத்துல நாம் அடைய வேண்டிய முக்கியமான இலக்கு, மரணிக்கும் பொழுது தௌபாவோடு மரணிக்க வேண்டும்.
மரணிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு மரணிக்க வேண்டும். அதுக்கு தௌபாவை வாங்கணும். தௌபாவை வாங்கினால் மட்டும்தான், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாம் மரணிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டவர்களாக மரணிக்க முடியும். இந்த உலகத்துல நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் நல்ல அமல்களை செய்யலாம், நல்ல காரியங்களை செய்யலாம், சமூக பணிகளை செய்யலாம், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு நம்மால் என்ன முடியுமோ அத்துணையையும் செய்யலாம், நம் மீது கவலை கொண்டு இபாதத்துகளை அதிகம் அதிகம் செய்யலாம். ஆனால் மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய கருணை பார்வை இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய இரக்க பார்வை இல்லை என்று சொன்னால் ஒரு காலத்திலும் சொர்க்கத்தில் செல்ல முடியாது. அதுக்கு பேசிக் என்ன வேணும்னா, அடிப்படை என்ன வேணும்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் தௌபாங்கிறத பெற்றுக்கொள்ளணும். நான் உன்னை மன்னிச்சிட்டப்பான்னு அல்லாஹ் என்ன செய்யணும்? அதுக்கான சான்றிதழை கையில கொடுக்கணும். அதுக்கு நாம உழைக்க வேண்டியது அல்லாஹ்விடத்துல தௌபாவை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். யோசித்து பாருங்கள், வாழ்வின் கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் யோசித்து பாருங்கள். நாம செய்த பெரும்பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டானா? அல்லாஹ் மன்னித்து விட்டானா? மன்னித்திருப்பான் என்கின்ற ஒரு நம்பிக்கையில வாழ்கிறோம். இன்னைக்கும் அதை நினைச்சு நாம கடந்த காலத்துல அல்லாஹுக்கு இணை வைத்திருந்தால், அல்லாஹுவை அறியாமல், அல்லாஹுவை புரிந்து கொள்ளாமல் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்திருந்தால், பெரும் பாவங்களான வட்டி, விபச்சாரம், திருட்டு, மோசடி, புறம் பேசுதல் என்கின்ற பெரும் பாவங்களை நம்முடைய வாழ்விலே செய்திருந்தால் அல்லாஹ்விடத்துல மன்றாடி, யா அல்லாஹ், இப்படியான ஒரு காரியம் என்னுடைய வாழ்விலே நிகழ்ந்து விட்டது, நமக்கு தான் தெரியும், உங்களுக்குத்தான் உங்களை பற்றி தெரியும். வெளியில நான் அழகாக இருக்கலாம், தோற்றத்தில் தாடி வைத்திருக்கலாம், பேச்சிலே அழகாக பேசலாம், நல்ல ஒழுக்கமாக தொழுகையை தொழலாம், நாம் எல்லா வகையிலும் ஃபர்ஸ்ட் சப்புல வந்து நிற்கலாம். ஆனால் ரப்புக்கு தெரியும் நான் யாருன்னு, ரப்புக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. நீங்க யாருன்னு உங்க ரப்புக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நாம பார்த்து சலாம் சொல்லி பேசிக்கொண்டு கடந்து விட்டு இவர் நல்லவர் கெட்டவர் என்று முடிவு செய்ய முடியாமல் கடந்து சென்று விடுவோம். ஆனால் முடிவு செய்யறது யார் தான் செய்வார்? அல்லாஹ் தான் முடிவு செய்வான். அல்லாஹ் தான் முடிவு செய்வான். அந்த முடிவு செய்யக்கூடிய ரப்பிடத்திலே நாம் தூய்மையாக இருக்க வேண்டும். நாம பார்க்கக்கூடியவர்களிடத்திலெல்லாம் புன்முறுவல் பூத்து சலாம் சொல்லி எவ்வளவு மகிழ்ச்சியாக கடந்து செல்கிறோமோ, நாம் சந்திக்கக்கூடிய அந்த ரப்பிடத்திலே இரவிலே எழுந்து தொழுகின்றோம். இரண்டு மணிக்கெல்லாம் எழுந்து தூக்கத்தை தொலைத்து, பகலிலே வேலைகளை தொலைத்து, எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இதுதான் சந்தோஷம் என்பது போல இரவிலே தொழுது கொண்டிருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, இது ரமலான் முடிஞ்சிச்சுன்னா இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்குமா? இந்த பாக்கியங்கள் எல்லாம், இந்த இந்த இபாதத்துகள் எல்லாம் செய்வதற்கான அடிப்படை காரணம் என்ன? ரப்பு எப்படியாவது நம்மளை மன்னிச்சு மறுமை நாள்ல நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துடணுங்கிற அந்த ஒரு அவாதான், அந்த ஒரு பேர் ஆனந்தம் தான். எப்படியாவது ரப்பு எனக்கு கொடுப்பான் என்கின்ற ஒரு ஆசை. பகல் ஃபுல்லா நோன்பு இருக்கிறோம், பசி பட்டினி எவன் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் எங்க போனாலும் போவாட்டாலும் எவ்வளவு தனிமையில இருந்தாலும் ஒரு சொட்டு தண்ணியை குடிச்சிட மாட்டோம், ஒரு உணவை எடுத்து வாயில வச்சிட மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் சொல்றாங்க, நீங்க ஒரு பாவத்தை கூட செஞ்சிடாதீங்க.
நோன்பாளிக்கு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது அடிப்படை உபதேசம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதருடைய அடிப்படை உபதேசம் என்ன? யோசித்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர், ஒருவர் நோன்பு வைப்பதால் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. என்ன இப்படி சொல்லிட்டாங்கன்னு பார்த்தோம்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் தன்னுடைய பொய்யான நடவடிக்கையையும் பொய்யான பேச்சையும் விட்டுவிடாத வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் நோன்பு வைக்கிறதுனால எந்த தேவையும் இல்லை, வெறுமனே பட்டினி கிடக்கிறான். இப்படி ஏராளமான உபதேசம். நாம பட்டினி கிடப்பது, தண்ணீர் குடிக்காமல் இருப்பது, நாம் உண்ணாமல் இருப்பது என்பது அல்லாஹ் அல்லாஹ் அதை வழிமுறையாக ஆக்கியிருக்கிறான். அதே போன்றுதான் எப்படி தண்ணி குடிச்சா நோன்பு முடிஞ்சிடும் நினைக்கிறோமோ, உணவு உண்டால் நோன்பு முடிந்துவிடும் என்று நினைக்கிறோமோ, அதே அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியம்தான் இந்த பாவங்கள் எல்லாம். உடைய வாழ்க்கையில நோன்பு வைத்துவிட்டு நாம் பாவங்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை பரிபூர்ணமான நோன்பாக அங்கீகரிப்பதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை முன்வரமாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, ஆகையால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் விரைய வேண்டும். இந்த உலகத்துல பாவ மன்னிப்புக்காக வேண்டி நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனா நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? பாவத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யறோம். ஒரு ஹராமை சம்பாதிப்பதற்காக, ஒரு ஹராமான வாழ்க்கையை வாழ்வதற்காக, ஒரு ஹராமான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு சிலர் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்வதற்காக நீ என்ன வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய மார்க்கம் வழிகாட்டுகிறது. சஹாபாக்களுடைய எல்லா ஏறத்தாழ எல்லா சஹாபாக்களுடைய இலக்கும் எப்படி இருந்தது என்றால், மரணிக்கும் பொழுது தௌபாவை பெற்றுக்கொண்டு மரணிக்க வேண்டும். இந்த உலகத்தில் பலகீனத்தின் காரணமாக, அவர்களும் மனிதர்கள் தான், பலகீனத்தின் காரணமாக பாவம் செய்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே போய் சரணடைந்து மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வழிகாட்டினாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினாங்க. நீங்க முக்கியமான ஒரு மூன்று நிகழ்வுகளை சொல்றேன், நீங்க வரலாற்றுல பாருங்க. ஒரு நபித்தோழர் மாயிஸ் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வருவார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஜினா செய்து விட்டேன், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னிலையிலே வந்து எனக்கு கல்லடி தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்பார். எவ்வளவு பெரிய பாவம் செய்த மனிதர், பார்த்தால் அவரை பாவி என்று அழைப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? விபச்சாரம் செய்து விட்டாயா என்று சொல்லி அவர்கிட்ட பேசலாம் இல்லை, முகத்தை திருப்புறாங்க. இந்த பக்கம் வராரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு கல்லடி தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முகத்தை திருப்புறாங்க. இப்படி நாலு தடவை செய்கிறாரு. செய்த பாவத்திற்காக, செய்த குற்றத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கல்லடி தண்டனையை வாங்குகிறார். நாலாவது தடவைக்கு மேல அல்லாஹ்வுடைய தூதர் நபித்தோழர்களை அழைத்து சொல்றாங்க, அவருக்கு பைத்தியம் ஈட்டம் முடிச்சிருச்சான்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. தெளிவா இருக்கிறாருன்னு சொல்லி சஹாபாக்கள் சான்று கொடுத்த உடனே அவருக்கு கல்லடி தண்டனை நிறைவேற்றப்படுகிறது.
என்ன நோக்கம் மாயிஸ் இப்னு மாலிக்குடைய நோக்கம்? மரணிக்கும் பொழுது தௌபாவோடு மரணிக்க வேண்டும். இந்த உலகத்தில் நான் மரணிக்கும் பொழுது தௌபாவோடு மரணிக்க வேண்டும். இதை அசிங்கமாக பார்ப்பார்களே, இதை அருவருப்பாக பார்ப்பார்களே, என்னை குற்றவாளியாகவே இந்த சமூகம் நிறுத்துமே என்பதையெல்லாம் அவர் கவலைப்படல. என் ரப்பு என்னை எப்படி பார்ப்பான், என்னை படைத்த இறைவன் என்னை எப்படி பார்ப்பான்? அதான் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்விடத்துல நீங்கள் ஒரு பாவ மன்னிப்பு வாங்கும் பொழுது சொல்லி சொல்லி பாவ மன்னிப்பு வாங்கணும். இப்படி பாவம் செய்திருக்கிறேன், இப்படி பாவம் செய்திருக்கிறேன், அறியாமல் செய்திருக்கிறேன், இதை அறிந்தேதான் செய்தேன், பலகீனத்தின் காரணமாக செய்தேன், ஷைத்தான் என்னை வழிகெடுத்து விட்டான், இனி இந்த பாவத்தின் பக்கம் நான் செல்லக்கூடாது என்று காரணங்களை சொல்லி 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 அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வாங்கணும். மாயிஸ் இப்னு மாலிக் போய் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சரணடைந்து பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்வதற்காக தண்டனையை பெற்றுக் கொண்டார். தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. ஒரு நபித்தோழர் மாயிஸ் இப்னு மாலிக் மீது கல்லடி தண்டனை நிறைவேற்றப்படும். என்ன காரணம் சொன்னா, அவர் திருமணமான ஒரு நபித்தோழராக இருப்பார், அதனால் கல்லடி தண்டனையை கொடுக்கப்படும். கல்லடி தண்டனை கொடுக்கும் பொழுது ஹாலித் பின் வலீத் அவர்கள் கல்லை தூக்கி மேலே எறிவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது அந்த கல்லில் இருந்த அந்த ரத்தம், அந்த மாயிஸ் இப்னு மாலிக் மீது உள்ள ரத்தம் அவங்க மேல படும். பட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சீ, ஒரு விபச்சாரியினுடைய ரத்தம் என் மேல பட்டுச்சே. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியை கேட்ட உடனே மிகப்பெரிய அளவில் வேதனைப்பட்டு மாயிஸ் இப்னு மாலிக் அவர்களுடைய தௌபா என்பது தௌபா என்பது மதீனா நகரத்தில் உள்ள மக்களுடைய தௌபாவுக்கு ஈக்குவலான ஒரு தௌபாவை அவர் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்திருக்கிறார் என்பார்கள். அப்போ ஒருவனுடைய குற்றத்தை அல்லாஹ் என்ன செய்யறதில்ல, பொருட்படுத்துறதில்ல. குற்றத்திற்கு பிறகு அவனுடைய நிலை என்ன, குற்றத்துக்கு பிறகு அவன் செய்யக்கூடிய காரியம் என்ன, குற்றத்திற்கு பிறகு அவன் என்ன முடிவை எடுக்கின்றான்? ஜினா செய்து விட்டான், விபச்சாரம் செய்து விட்டான், அடுத்த கட்டம் என்ன? நான் செய்தது இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாவம் என்று முடிவெடுப்பது. இன்னைக்கு எத்தனையோ மக்கள் நம்மளே நோன்பு வைத்திருக்கிறார்கள், தொழுகிறார்கள், எல்லா நல்லமல்களையும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். கொஞ்சம் கூட வட்டியிலிருந்து வெளியேற வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் அணு அளவு கூட அவர்களிடத்தில் இல்லை. இன்னைக்கு வட்டிக்கெல்லாம் நிறைய கலர் பூசிட்டாங்க, வட்டிக்கெல்லாம் நிறைய கலர்ல அது நடமாடிக்கொண்டு இருக்கிறது. அது கலரை தேடி கண்டுபிடிச்சு எதுக்குள்ள அந்த வட்டிங்கிற அந்த அந்த ரூபம் இருக்குதோ அதை உடைக்க வேண்டிய கடமையில இருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, அது வட்டி இல்லை, இது வட்டி இல்லைன்னு சொல்லி ஃபத்வா கொடுப்பதற்கு நிறைய பேர் முன் வந்திருக்கிறார்கள். ஆனா நீங்கள் செய்வது ஒருவேளை வட்டியா இருந்துச்சுன்னு சொன்னா, அது வட்டியில சார்ந்ததாக இருந்து இருந்ததுன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். என்னைக்கு எதுல வட்டின்னு சந்தேகம் வருதோ சந்தேகமானதை விலகி கொண்டு நாம ஹலாலானதை தேடிக்கொண்டு வாழ்வதுதான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்விலே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு வரக்கூடிய செல்வங்கள் எல்லாம், இன்றைக்கு வரக்கூடிய நம்மிடத்தில் சேரக்கூடிய பணங்கள் எல்லாம் ஹலாலாக தெரியும். ஆனால் நாம் ஒருவனை வட்டிக்கு வழிகாட்டி அல்லது வட்டியை சம்பாதித்து இதெல்லாம் வட்டி கிடையாதுன்னு வியாக்கியானம் பேசி நம்முடைய வாழ்வை கடத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்துல நம்ம பதில் சொல்லணுங்கிற அந்த எண்ணத்தை நாம் உள்ளத்துல வைக்கணும். அன்பான சகோதரர்களே, மாயிஸ் அதிலிருந்து வெளியேறிட்டார். எதிலிருந்து? தன்னுடைய தன்னுடைய அந்த குற்றத்திலிருந்து, தான் செய்த அந்த பெரும்பாவத்திலிருந்து. நாம் இன்னைக்கு பேசுறதுக்கு அல்லாஹ் அதை ஒரு காரணமாக்கி இருக்கிறான். என்ன?
மாயிஸ் மாயிஸ் மாதிரி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும். செய்யக்கூடிய தௌபா எல்லாத்துலயும் ஒரு பாவம் இருக்கு, அதை நாம தெரிய மாட்டோம், அல்லாஹ் தான் அறிவான். நமக்கும் அல்லாஹ்வுக்கும் தான் தெரியும் நாம செய்த பாவம் என்னன்னு. அல்லாஹ்ட்ட முன்வைங்க, அல்லாஹ்விடத்தில் அது குறித்து பேசுங்கள். இப்படி நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிலளிக்கிறான். இன்னும் ஒரு கூடுதலான தகவல் என்னன்னு சொன்னான், நாம செய்யக்கூடிய தௌபாவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் அந்த பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருப்பதற்கான வழிகளை காட்டுகின்றான். இது மாயிஸ் இப்னு மாலிக் மட்டுமல்ல, தௌபாவுக்காக வேண்டி உலகத்தையே இந்த நான் பிறந்த மண்ணையே விட்டுட்டு போறேன்னு சொல்லி ஒரு மனிதர் இருந்தார், ஒரு நல்லடியார் இருந்தார். அதுதான் நாம வரலாற்றுல நம்ம நெடுக கேள்விப்பட்ட தகவல். என்ன தெரியுமா? பனி இஸ்ரவேல் சமூகத்துல ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்திருந்தான். எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு சொல்லி ஒரு பாதிரியார்ட்ட போய் கேட்பான். நான் வந்து மன்னிப்பு வாங்கிடணும், எனக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சுன்னா, நான் இந்த கொலைகளை எல்லாம் செஞ்ச கொலைகளுக்கெல்லாம் மன்னிப்பு என் ரப்புட்ட கிடைச்சிருச்சுன்னா நான் விட்டுட்டு என்ன செய்வேன், இனிமேல் நல்ல மனிதனா திருந்தி வாழ்வேன். பாதிரியார் சொல்வாரு, உங்களுக்கு மன்னி, இது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஹதீஸை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சிட்டியா, உனக்கு மன்னிப்பெல்லாம் கிடையாது. அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் கருணையாளன். அல் குர்ஆன்ல மன்னிப்புங்கிற பாடத்தை எடுத்தீங்கன்னா அல்லாஹ் அவ்வளவு தகவல்களை சொல்றான். அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன்னு. மனிதனை மாதிரி அல்லாஹ் கிடையாது. நாம் நம்ம சிந்தனைகளை மாற்றணும், நம்முடைய எண்ணங்களை மாற்றணும். ரப்பை குறித்த அந்த பார்வை, அந்த சிந்தனை முழுக்க முழுக்க மாற்றி அமைக்கணும். மனிதனை மாதிரி அல்லாஹ் கிடையாது. மனிதன் இன்னைக்கு மன்னிப்பான், நாளைக்கு மன்னிக்காம போவான், இன்னைக்கு மன்னிக்காமல் போவான், நாளைக்கு மன்னிப்பான். இது மனிதனுடைய நிலை. அல்லாஹ் என்னைக்கு மன்னிப்பான். அல் குர்ஆன்ல எடுத்து பாருங்க, மன்னிப்புங்கிற அந்த டாபிக்ல அவ்வளவு தகவல்களை சொல்றான். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் என்கின்ற செய்தியை இந்த பனீ இஸ்ரவேல் சமூகத்தை சார்ந்தவர் மன்னிப்பு கேட்டு வந்தவொடனே அந்த பாதிரியார் சொல்றாரு, தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செஞ்சவனுக்கு மன்னிப்பு கிடையாது. அப்ப என்ன செய்யறது? கோபத்துல அவனையும் சேர்ந்து கொலை செஞ்சுட்டார். கொலையினுடைய எண்ணிக்கை நூறாக மாறுகிறது. இன்னும் போறாரு, எதுக்கு? மன்னிப்பு எப்படியாவது அல்லாட்ட வாங்கிடணும். அவருடைய நோக்கம் அதான், மரணிக்கிறதுக்கு முன்னால மன்னிப்பு வாங்கிடணும். ஒரு அதே மாதிரி மார்க்கத்தை அறிந்த ஒரு மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒருத்தர்கிட்ட போறாரு, எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்கிறாரு. மன்னிப்பு கிடைக்கும்ங்கிறாங்க. உடனே சந்தோஷமா அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு நான் என்ன செய்யணும்? முதல்ல இந்த ஊரை விட்டு நீ வெளியே போகணும், மன்னிப்பு தானே வேணும், ஊரை விட்டு வெளியே போ. இமாம் புகாரி அவங்க பதிவு செய்யறாங்க, அந்த மனிதர் அந்த ஊரை விட்டு வெளியே சென்று சென்று கொண்டு இருக்கையிலேயே அவர் மரணித்து விட்டார். இந்த ஊர்ல இருந்தா நீ பாவம் செய்வ, மீண்டும் மீண்டும் பாவத்துல போய் விழுந்து உன்னை பாவியாகவே நீ பாவிப்பாய். ஆகையால் நீ முதல்ல ஊரை விட்டு வெளியே போ, அதை செஞ்சுட்டாலே நீ பாவத்தை விட்டுருவ. இதான் தௌபா. அவருக்கு ஊரை விட்டு வெளியே போறாரு. போனாருன்னா பாதி தூரத்தை தாண்டின உடனே, கொஞ்சம் தூரம் போன உடனே அவருக்கு மரணம் வந்துடுது. மரணம் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புறத்திலிருந்து இரண்டு வானவர்களை அனுப்புகிறார். ஒருவர் இவர் நரகவாசி என்று அழைத்து செல்லக்கூடியவர், நூறு கொலைகளை செய்திருக்கிறார். இன்னொருவர் சொல்றாரு, இவர் வந்து என்னதான் கொலை செய்திருந்தாலும் கடைசி நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே தௌபாவை கேட்டு மீண்டு விட்டார் என்று அழைத்து செல்லக்கூடியவர். கடைசியில் இரண்டு வானவர்களுக்கு மத்தியிலேயே சர்ச்சை. என்ன, இவர் எங்க கொண்டுட்டு போறது? ரஹ்மத்துடைய வானவர், இன்னொருவர் நரகத்திற்கான வானவர். அப்போ வந்த கிலோமீட்டர் அளந்து பாருங்க, அந்த மைல் எவ்வளவு தூரம் வந்திருக்காருன்னு அளந்து பார்த்தா பாவ மன்னிப்புக்கான அந்த தூரம் அதிகமாக இருந்தது.
உடனே அவரை ரஹ்மத்துடைய வானவர் அழைத்து சென்றார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய தகவலை இமாம் புகாரி அவங்க பதிவு செய்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்துல அதைத்தான் கேட்கிறான், மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு சிரமப்பட்டுனாலும் சரி அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி தேவைகளுக்கெல்லாம் முன்னதாக முதல்ல நம்முடைய பிரார்த்தனையில மன்னிப்பு தான் முதல் தேவையாக இருக்க வேண்டும். நான் இந்த உலகத்திலே செய்த ஒவ்வொரு குற்றங்களையும், சிறிய பெரிய குற்றங்களை அல்லாஹ்விடத்திலே சொல்லி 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 மன்னிப்பை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் காட்டக்கூடிய வழிமுறை. இந்த ரமலானுக்கும் இன்னபிற இபாதத்துகளுக்கும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான கிஃப்ட். ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து பாருங்க, அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வுலையும் மன்னிப்பை அல்லாஹ் உனக்கு கொடுக்கிறான் அப்படிம்பாங்க, மன்னிப்பை அல்லாஹ் உனக்கு வழங்குறான் அப்படிம்பாங்க. என்ன மாதிரியான செய்தி அப்படின்னு நம்ம ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுதுதான் தெரியுது, மன்னிப்பு வழங்கணும், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், அதை பெற்றுக்கொண்ட நிலையிலே ஒரு அடியான் மரணிக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய நோக்கம். இந்த ரமலானுடைய ரமலானை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, மன் சாம ரமலான ஈமானோ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் ரமலானிலே நன்மையை எதிர்பார்த்து நம்பிக்கை கொண்டு நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதே மாதிரி மன் காம ரமலான ஈமானோ இஹ்திசாபன், யார் ரமலானுடைய நாட்களிலே ஈமான நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கிறது மன்னிக்கப்படுகிறது. யாருடைய யார் முழுமையாக ஒரு ஜும்மாவை தொழுதுவிட்டு அடுத்த ஜும்மாவை அதே போல முழுமையாக அடைவாரோ இடைப்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. யார் உது செய்துவிட்டு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த பிரார்த்தனை செய்வாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களையும் அல்லாஹ் திறந்து வைக்கின்றான், மன்னிப்பை வழங்குகின்றான். அவருடைய அவர் ஒழு செய்ய செய்ய அவருடைய உடலிலிருந்து நீர் வெளியேற வெளியேற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பை கொடுக்கின்றான். நிறைய தகவல்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஆக அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் மன்னிக்கணும்னு ஆசைப்படுறான். நாம இந்த உலகத்துல பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். பாவம் செய்துவிட்டு அசட்டையாக இருந்து விடாமல், அதை கண்டுகொள்ளாமல் இருந்து விடாமல், அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த பாவத்திற்காக இனி ஒரு காலத்திலும் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்கின்ற வாக்குறுதியோடு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன நோக்கத்திற்காக நம்மை படைத்திருக்கிறானோ அந்த நோக்கத்தை இந்த ரமலானுடைய மாதத்திலே முழுமையாக அடைந்து கொண்டு அந்த மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொண்டு நாம் நம்முடைய மரணத்தில் மரண தருவாயிலே அல்லாஹுவால் மன்னிக்கப்பட்டவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு மரணிப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.